புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் படங்கள் என்றாலே அது சூப்பர் டூப்பர் ஹிட் தான் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அவரது படங்கள் அவ்வளவு ரசனையாக இருக்கும். பாட்டு, ஃபைட் சூப்பர் என்று அந்த காலத்தில் எம்ஜிஆரின் படங்களுக்கு சுவரொட்டிகளில் போடுவார்கள். அது உண்மைதான். சண்டை காட்சிகளில் பிச்சு உதறுவார். அவருக்கு சில படங்கள் தோல்வி அடைந்துள்ளன. அதுவும் பெரிய இயக்குநர்களின் படங்கள். அது என்னென்ன படங்கள் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். பா நீலகண்டன் இயக்கத்தில் நல்லவன் வாழ்வான், கொடுத்து வைத்தவன், கண்ணன் என் காதலன், கணவன், நீரும் நெருப்பும், ஒரு தாய் மக்கள், சங்கே முழங்கு, ராமன் தேடிய சீதை இவை நூறு நாட்கள் ஓடவில்லை. கே சங்கர் இயக்கத்தில் பணத்தோட்டம், கலங்கரை விளக்கம், சந்திரோதயம், உழைக்கும் கரங்கள் இவையும் நூறு நாட்கள் ஓடவில்லை. சாணக்கியா இயக்கிய படம் எங்க வீட்டு பிள்ளை பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்தது. இவரது இயக்கத்தில் நான் ஆணையிட்டால், புதிய பூமி இவையும் நூறு நாட்கள் ஓடாத படம். எம் ஏ திருமுருகம் இயக்கத்தில் தொழிலாளி, கன்னித்தாய், தனிப்பிறவி, தாய்க்கு தலைமகன், விவசாயி, தேர் திருவிழா, காதல் வாகனம் ஆகிய படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. சிவாஜியை வைத்து பல படங்களை இயக்கியவர் ஏ பி நாகராஜன். இவர் எம்ஜிஆரை வைத்து இயக்கிய ஒரே படம் நவரத்னம். இதுவும் தோல்வியை தழுவியது. டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் கூண்டு கிளி, பாசம், பணம் படைத்தவன், பறக்கும் பாவை ஆகிய படங்கள் எதிர்பார்த்த அளவில் ஓடவில்லை. எம் கிருஷ்ணன் இயக்கத்தில் அன்னமிட்ட கை, நான் ஏன் பிறந்தேன், ஊருக்கு உழைப்பவன் ஆகிய படங்கள் நூறு நாட்கள் ஓடவில்லை. பி ஆர் பந்தலு பல வெற்றி படங்களை கொடுத்தாலும் நாடோடி, தேடி வந்த மாப்பிள்ளை ஆகிய படங்கள் நூறு நாட்கள் ஓடவில்லை. ஏ காசலிங்கம் இயக்கத்தில் நான் அரசலங்குமரி, கலையரசி, காஞ்சி தலைவன் படங்களும் வெற்றி படமான மதுரை வீரனை இயக்கிய டி யோகானந்த் ராணி சம்யுக்தாவும் பிளாப்பாயின.